வரிகள், 3000 பாடல்களாக ஒவ்வொரு வரிகளும் ஒரு மந்திர வார்த்தைகளாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் திருமந்திரம். அட்டமா சித்திகள், அனிமா லஹிமான்னு சொல்லக்கூடிய 8 சித்திகளை பெற்றவர். இந்த திருமந்திரம்லாம் நீங்கள் நான் படிக்கிறதுக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு இந்த புத்தகங்கள், 2 புத்தகங்களையும் படித்து முடிக்கிறதுக்கு. அவர் சொன்ன கருத்துக்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா அப்படின்னாக்கா ஒரு சில விஷயங்கள் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அது ஒவ்வாத ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவும் நம்மளுக்கு ஏற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அமரிதாரணை, அதை நம்மளுடைய முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் ரொம்ப அற்புதமாக பண்ணார். 90 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தார். அதை நம்ம இப்போ பண்ணோம் அப்படின்னாக்கா 10 நாளில் செத்து போயிடுவோம். அதுக்கு நம்மளுடைய உடலை தயார் பண்ணணும். தயார் பண்ணா அப்படின்னாக்கா அமிர்தாரணை, அந்த பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பண்ண முடியும். நம்மளுக்கு முன்னாடி அவர் வாழ்ந்து கட்டிட்டு போயிட்டார் மொரார்ஜி தேசாய். நம்ம திருமூலருக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. திருமூலர் சொன்ன அந்த விஷயத்தை மொரார்ஜி தேசாய் பண்ணார். 90 வயசு வரைக்கும் அவர் உயிர் வாழ்ந்து போயிட்டார். அவருக்கு பேரே மூத்திர பிரதமர். உடம்பை முன்னர் இழுக்கண இருந்தேன், உடம்புக்குள்ளே ஊறு பொருள் கண்டேன், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. நான் எங்கெங்கேயோ போனேன், என்னென்னமோ செஞ்சேன், அட்டமா சித்திகள்லாம் பெற்றேன், ரொம்ப ஏகாந்தமாக இருந்தேன். இந்த உடம்பை கவனிக்க தவறிட்டேன். பின்னால் நான் உணர்ந்தேன், சுவர் இருந்தால் தான் சுத்திரம் எழுத முடியும் அப்படின்ட்டு. இந்த உடம்பை இருந்தால் தான் உயிர் இருக்கும். அப்போ உடம்பை வளர்த்தே உயிர் வளர்த்தேனேன்னு அழகாக திருமூலர் சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. இப்போ ஞானிகள் ஒரு யோக வழிகளில் இருக்கிறவங்க அப்படின்னாக்கா ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய உடலை மறந்துடுவாங்க. இன்க்ளூடிங் நான் முதல் கொண்டு 15 வருஷமாக, 12-13 வருடங்களாக மிகப்பெரிய ஒரு தேடுதல், எவ்வளவோ குருமார்கள், இந்த சொன்ன மாதிரி நாய் போல் கிடந்து பேய் போல் திரிந்துன்னு சொல்லுவோம் நம்ம. அப்படிலாம் போய் உண்ண உணவு இல்லாமல் திடீர்னு பல ஹைஜீனிக்காக ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தங்குற மாதிரி இருக்கும், திடீர்னு பிளாட்ஃபார்மில் தங்குற மாதிரி இருக்கும். அப்படியே சுற்றுறது, அப்படியே ஊர் ஊராக சுற்றுறது, அப்படியே இறை தேடுதல், நம்மளுக்கு ஏதாவது கிடைச்சிடாதா, பெரிய குருமார்கள் இருக்க மாட்டாங்களா, ஞானிகள் பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கத்தோட 15 வருடங்களாக நம்மளும் யோக வழிமுறைகளில் தியானம் தவம் போய் உடம்பை நானும் சிதைத்து கொண்டேன். எனக்கு புத்தி வந்துருச்சு. இன்றைக்கி நான் உட்காரலாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் உடம்பு ஏதோ தவறாயிருச்சு அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அப்போது அந்த தவறுலேருந்து கொஞ்சம் பாடம் எடுத்துக்கிட்டு நம்ம இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த ஒரு சில விஷயங்களை நம்ம கொண்டு போயிட்டுருக்குறோம். நம்ம முழுமையாக மறந்தவங்க, உடம்பை மறந்தவங்க இப்போ ஒரு 3